கோவையில் நிலம் வீடு வைத்திருப்பவர்களுக்கு வருகிறது மேஜர் திட்டம். சொத்து வரி கார்டு என்றால் என்ன? கோவையில் டிரோனில் 5டி சென்சார் கேமரா பொருத்தப்பட்டு கட்டிடங்கள் படம் பிடிக்கப்பட உள்ளன. புவி அமைவிட விவரங்களுடன் கூடிய பல வரைபடங்களை உருவாக்கி உள்ளாட்சி அமைப்புகளால் கையாளப்படும் சொத்து வரிக்கான தரவுகளுடன் ஒருங்கிணைப்பு இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. கட்டிடம், இடை, எல்லை பரப்பு உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் பதிவாகிவிடும். இதன் அடிப்படையில் நிலம் கட்டிட உரிமையாளர்களுக்கு சொத்து வரி கார்டு வழங்கப்பட உள்ளது. இந்த கார்டு தான் இனிவரும் காலத்தில் சொத்துக்கான துல்லியமான ஆதாரமாகவும் இருக்கும். kovai மாநகரில் நில ஆவணங்களை டிஜிட்டல் மையமாக்கும் திட்ட நக்சா தொடக்க விழா kovai மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த திட்டத்தை மாவட்ட வருவாய் அதிகாரி ஷர்மிளா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நில அளவை பதிவேடுகள் துறை மண்டல துணை இயக்குநர் மோகன், உதவி இயக்குநர் சரவணன், நில அளவை அலுவலக நிறுவனர் அலுவலர் முருகேசன் உள்பட பலரும் கலந்து கொண்டனர். மேலும் இத்திட்டத்தின்படி டிரோனில் 5டி சென்சார் கேமரா பொருத்தப்பட்டு கட்டிடங்கள் படம் பிடிக்கப்பட இருக்கிறது. புவி அமைவிட விவரங்களுடன் கூடிய பல வரைபடங்களை உருவாக்கி உள்ளாட்சி அமைப்புகளால் கையாளப்படும் சொத்து வரிக்கான தரவுகளுடன் ஒருங்கிணைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அதில் கட்டிடம், இடம், எல்லை பரப்பு உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் பதிவாகிவிடும். இதன் அடிப்படையில் நிலம் கட்டிட உரிமையாளர்களுக்கு சொத்து வரி கார்டு வழங்கப்படும். இந்த கார்டு தான் இனிவரும் காலத்தில் சொத்துக்கான துல்லியமான ஆதாரமாக இருக்கும். குறிப்பாக அடுக்குமாடி வீடுகளுக்கு தனிப்பட்டா கிடையாது, கூட்டுப்பட்டா தான் வழங்கப்படுகிறது. drone சர்வே முடிந்து சொத்து வரி கார்டு வழங்கும் போது கட்டிடம், பரப்பு நில உரிமையாளர்கள் விவரங்கள் அடங்கிய துல்லியமான ஆவணங்கள் பதிவாகிவிடும். இந்தியாவில் 156 நகரங்களில் 4142 சதுர கிலோமீட்டர் பரப்பில் இந்த முன்னோடி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. அதை பைலட் ப்ராஜெக்ட் ஆக செயல்படுத்தி மத்திய அரசு ரூபாய் 194 கோடி ஒதுக்கியிருக்கிறது. நில அளவை செய்து தயாரித்த வரைபடத்தில் ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் சம்பந்தப்பட்ட நில உரிமையாளர்கள் உரிய அலுவலரிடம் மேல்முறையீடு செய்து கொள்ளலாம். அதை உரிய விதிகளின்படி பரிசீலித்து தீர்வும் காணப்படும். இறுதி செய்யப்பட்ட நகர்ப்புற நில ஆவணங்கள் வெளியிடப்படும். அனைத்து நடவடிக்கைகளிலும் முடிவடைந்த பின்னர் புவி அமைப்பை விட புள்ளிகளுடன் கூடிய புல வரைபடங்களுடன் சொத்து வரி தொடர்பான தரவுகளுடன் ஒருங்கிணைக்கப்பட்ட நில ஆவணங்கள் நில உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும். முதல் கட்டமாக kovai நகரில் கணபதி பகுதியில் 19, 20, 29, 30, 31, 47, 48 ஆகிய 7 வார்டுகளில் செயல்படுத்தப்பட உள்ளது. மொத்தம் 73,263 கட்டிடங்கள் drone ஆய்வு செய்து நடத்தப்படும். 10.44 சதுர கிலோமீட்டர் பரப்பில் 16,898 சப் டிவிஷன் பகுதிகளில் இந்த ஆய்வு இருக்கும். ஓராண்டு காலத்தில் இந்த முன்னோடி ஆய்வுப் பணிகள் முடிக்கப்படும். நக்சா திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த அரசு அலுவலர்களுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என 7 வார்டுகள் முடிவடைந்த பிறகு மற்ற வார்டுகள் செயல்படுத்தப்படும் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.